திருப்பியும் இந்த இண்டோ பாகிஸ்தான் அதில் சில லேட்டஸ்ட் நியூஸ்லாம் வந்திருக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். என்னன்னா, அதிகாலையில் ஒரு 4 மணிக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி வந்து அந்த லாகூர் பக்கத்தில் இருக்கிற 2 வில்லேஜில் வந்து 3 முறை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வெடிபொருள்கள் வெடித்து சிதறிருக்கு. இதை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 6 பில்டிங் அதுல டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இடிந்து விழுந்து விட்டது அப்படின்னா இந்த வெடிபொருள் வெடிச்சு சிதறியதுனால உடனே அங்கே வந்து சைரன்லாம் ஒழிச்சிருக்கு. மக்கள்லாம் நான் கிட்டத்தட்ட 3:30 4 மணின்னும் போது ஒரு ஏர்லி மார்னிங் நல்லா இருட்டு, பிளாக் அவுட்டும் செஞ்சிருக்காங்க, இருட்டடிப்பு செஞ்சிருக்காங்க. மக்கள்லாம் வெளியில வீட்டை விட்டு வெளியில ஓடி வந்து ஓடி போயிருக்காங்க. ரொம்ப துன்பத்துக்கு ஆளாகி ஓடி போயிருக்காங்க. அதுவும் இருக்கு. இது பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும். இதுல வந்து 6 பில்டிங் சொன்னேன் இல்லைங்களா. இதை தவிர என்ன அப்படின்னா, லாகூர் பக்கத்துல இன்னொரு ஏர் ஸ்ட்ரிப், அது வந்து விமான படைத்தளமா இருக்கு. அந்த ஏர் ஸ்ட்ரிப் வந்து மிக மிக மோசமான நிலையில பாதிப்புக்குள்ளாயிருக்கு, சிதைந்து போயிட்டது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வெடிபொருள் வெடித்ததுனால அந்த நியூஸும் வந்திருக்கு. இதுக்கு உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து பார்டர் வில்லேஜஸ், இந்த வில்லேஜஸ் சிட்டி எல்லாமே சியால்கோட், ஷேக்புரா, நார்வால் இந்த மாதிரி இடத்துல எல்லாம், சியால்கோட் ரொம்ப முக்கியமான இது. அங்க வந்து இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ஒரு தாக்குதல் நடத்திருக்கு இந்தியா. அங்க ஒரு முக்கியமான ஒரு ட்ரைனிங் சென்டர் இருந்திருக்கு பயங்கரவாதிகளுடையது. அதை தாக்குதலுக்கு உள்ளாக்கி அதை தரைமட்டமா இது பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரைனிங் சென்டரை இது தரைமட்டமாக ஆக்கியிருக்காங்க. சரி, இப்போ இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி 3 இடத்துலையும் வந்து ஒன்று வந்து இருட்டடிப்பு செய்ய இரவு நேரத்தில், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியில போக சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பேர் முடியுமோ அவ்வளோ பேர் வெளியே போயிடுங்க அப்படின்னு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ராணுவ பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. சியால்கோட்லேயும் ஒரு ஏர்போர்ட். இதை தவிர என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் சொன்ன மாதிரி லாகூர் மற்றும் சியால்கோட் இந்த 2 இடத்துலையுமே வந்து பேசஞ்சர் ஏர் டிராஃபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விமான போக்குவரத்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா நிறுத்தியிருக்காங்க. கால வரையறையற்ற நீட்டிப்பு, அது மூடப்பட்டது எல்லாத்தையுமே. எவ்வளவு நாளைக்கு என்னங்கிறதா முதல்ல வந்து 48 ஹவர்ஸ் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இன்டெஃபினெட்லி க்ளோஸ்டு, ஏர்போர்ட்ஸ் எல்லாமே, ஏர்போர்ட் எல்லாமே க்ளோஸ்டு அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு நடுவில் என்ன இருக்கு அப்படின்னா, 1:10 இருந்து 1:20 பாகிஸ்தான்ல இருந்து வந்து ப்ரொஜெக்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை மாதிரி, அது வந்து குறிப்பா அவங்க என்ன சொல்லாங்கன்னா லாகூர்னுடைய இதுல இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பின்னாடி வந்து ஆர்டிலரி கன் வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல வந்து பேக்கப் மாதிரி ஃபயர் பண்ணிட்டு இந்த ப்ரொஜெக்டைல வந்து இந்தியாவை நோக்கி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு. இது எங்க வந்து விழுந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமிர்த்சர் பக்கத்துல இருக்கக்கூடிய 2 வில்லேஜ்ல, அந்த 2 கிராமங்கள்ல வந்து நோக்கி வந்திருக்குது. அமிர்த்சர் தான் குறி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் காரணம் என்ன அப்படிங்கறத நான் ஒரு சில இதுல நொடி மீன் சில யோசிச்சு கொஞ்சம் கணிச்சு வச்சிருக்கேன். அமிர்த்சர்ல விழுந்திருக்க அந்த ப்ரொஜெக்டைல் சொல்லக்கூடிய, அதாவது ஏவுகணை, அது உள்ள வரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த S-400 இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா 7 செகண்ட்ல அந்த ஆபரேஷன் ஆயிருக்கு. அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த ஏவுகணை உள்ள வருது, லாகூர்ல இருந்து அனுப்பியிருக்காங்க. அது ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ்ல வரும்போதே இந்த நம்மளுடைய S-400 வான்வெளி பாதுகாப்பு இது இருக்கு இல்லைங்களா, அந்த அமைப்பு வந்து அந்த எக்யூப்மெண்ட் வந்து அதை கரெக்டா டிடெக்ட் பண்ணிடுது. 7 செகண்ட்ல வந்து உடனே இங்கிருந்து பாதுகாப்பு இது, அதாவது டிஃபென்ஸ் சிஸ்டம், அந்த மிசைல் போகுது. அதை வான்வெளியில 2 செகண்ட்ல அப்படியே அடிச்சு ஒழிச்சிருது. அது கீழே வரவிடலை, 2 செகண்ட்ல அடிச்சு நிமித்திடுறது அப்படியே. ஸோ அங்கேயே அது வந்து சிதைக்கப்பட்டது, செதறி விழுந்துருது. அதனுடைய உதிரி பாகங்கள் இந்த மாதிரி எரிந்து செதந்து விழுந்ததுங்களா, சிதறி அந்த பாகங்களை வந்து இந்த அம்ரித்சருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய 2 கிராமங்கள்ல இருந்து எடுத்திருக்காங்க நம்ம ராணுவ அதிகாரிகள். அதை எல்லாருமே போய் பார்த்துருக்காங்க. அது என்ன இவ்வளவு பெருசா ஒரு சத்தம் கேட்குதே விழுது அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் ரொம்ப ஓவர் எந்தூசியாசத்துல போய் ஒரு பார்த்துருக்காங்களா ஆர்வ கோளாறுனால. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒருத்தர் 2 பேருக்கு வந்து காயப்பட்டிருக்காங்க, காயமடைஞ்சிருக்காங்க. அது ஒண்ணுதானே தவிர மற்றபடி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்தவித இழப்பும் கிடையாது அப்படிங்கிறத உறுதி செய்யும். இப்ப அந்த டெப்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய சிதறிய பாகங்கள் அதை எடுத்துட்டு போய் எல்லாம் இது பண்ண போறாங்க. எந்த நாட்டினுடையது, யார் எடுத்தது, இது சைனாவா இருந்தனாக்கா தெரிய வந்துடும் எப்படி என்னங்கிற எல்லாம் எல்லா பார்ட்ஸ்லயுமே வந்து பேரு, பார்ட்ஸ் நம்பர், அது மாதிரிலாம் பல விதமான தகவல்கள்லாம் இருக்கும் அதுல. அதை எல்லாத்தையும் இப்ப எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து தடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து பாகிஸ்தானுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் எல்லாருமே சொல்றாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இது இன்னும் முழுமையான தகவல் வரல, ஒரு சில சைட்ல மட்டும் வந்திருக்கு. அதை பத்தி தான் நான் எடுத்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதே மாதிரிதான் வந்து லாகூர் பக்கத்துல வெடிச்சதும் இன்னும் முழுமையாக வரல. ஜியோ டிவியும் பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய ஜியோ டிவி மற்றும் சாமா டிவி, அந்த 2 டிவியில மட்டும் ஆமா 3 இடத்துல வெடிபொருள்கள் வெடித்து சிதறியா இருக்கு, பல விதமான சேதங்கள் ஆயிருக்கு, 6 கட்டடங்கள் இடிந்து விழுந்திருக்கு, ஏர் ஸ்ட்ரிப் வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை பத்தியும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து இதை வந்து இந்திய ஊடகங்கள் 1-2 ஊடகங்கள் அதை வந்து ரொம்ப க்ளோஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க வந்து இதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சரி, இது எதுக்காக அமிர்த்சரை குறி வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நல்லா கவனிங்க. அமிர்த்சர் வந்து இப்ப ஒரு பதட்ட நிலைமையில தான் இருக்கு. எதனால அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அதாவது அங்க பிரிவினைவாதிகள் கொஞ்சம் அதிகமா இருக்காங்க. பஞ்சாபை வந்து தனி நாடாக பிரிவினைவாதிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கோரிக்கை வச்சிருக்காங்க, பலவித போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க, தகாத செயல்கள் அராஜகங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உள்நாட்டுல மட்டும் இல்லாம வெளிநாட்டுல போய் அந்த மாதிரி அராஜகங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை நம்ம பல விதத்துல பார்த்துட்டோம், நிறைய அதை பத்தி படிக்கவும் படிச்சுட்டோம், கேள்வியும் பட்டுட்டோம். ஓகே, சரி, இப்ப என்ன அப்படின்னாக்க அமிர்த்சரை குறி வச்சாக்க அங்கதான் தங்க கோவில் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எல்லாருமே நிறைய பேர் போயிருப்பீங்க, ஜெகஜோதியா இருக்கும். அது வந்து மிக மிக புனிதமான ஒரு தலம். அது அதை விட முக்கியமான புனித தலத்தை வந்து நேரு வேணான்னு சொன்னது வந்து கத்ராபூர்னு. நம்மளுடைய வாகா பார்டர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 6 கிலோமீட்டர் தான் அது. அது வந்து அவன் ஆக்சுவலா வந்து அது இந்தியாவுக்கு கொடுக்கறதா தான் இருந்தாங்க. வழக்கம் போல இல்ல, அது பரவாயில்ல அங்க இருக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி அவர் வேணான்னு சொல்லிட்டாரு நேருஜி. அதுல இருந்து அது அவங்க கிட்ட இருக்கு. இப்ப என்னன்னா அந்த இடத்துல சீக்கியர்கள் போய் அது வந்து முதல் முதல் கர்த்தார்பூர் தான் முதல்ல செஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. தங்க கோயில் அப்புறமா வந்ததுங்கிற மாதிரி கூட சில தரவுகள்லாம் இருக்கு. அவங்க வந்து அங்க பில்கிரிமேஜுக்காக போகணும்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து விட மாட்டேங்கிறாங்க, பர்மிஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நடுவில் நடுவில் கொடுப்பாங்க, திடீர்னு நிறுத்திடுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும்போது கண்டிப்பா அதை கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி இப்ப இந்த தங்க கோயில் வந்து ஹர்மந்திர் சாஹிப் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அது தங்க கோயில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும், ரொம்ப புனிதமான இடமாக கருதப்படக்கூடியது சீக்கியர்களுக்கு. இப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நிச்சயமா வந்து இந்த பிரிவினைவாதிகளுக்கு வந்து இன்னும் கோபம் வரும். அவங்க வந்து யாரு தாக்குதல் நடத்தினாங்களோ அவங்கள விட்டுருவாங்க, யாரு வந்து அதை தடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சிப்பாங்க. இந்தியானாலதான் பாகிஸ்தான் தாக்குது, பெஹல்காவில் நடந்தா என்ன, வேற விதமா நீங்க இது பண்ணணும், அங்கேயே நீங்க பார்க்கணும் செய்யணும், இந்த மாதிரி வந்து பெர்சிஷன் அட்டாக்கு பெர்சிஷன் டார்கெட் எல்லாம் சொல்லி நீங்க செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சு இந்தியாவை தான் குற்றம் கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி குற்றம் கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் எப்படி வரும் அப்படின்னா, இந்த பிரிவினைவாதிகளை வச்சு மேன்மேலும் இங்க பதட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாம் உள்நாட்டு கலகங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதை முன்னெடுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய உக்தி. இருந்தாலும் அது பார்டர் ஸ்டேட்டு, அதனால வந்து இது ஒரு சந்தேகமாக தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இதுக்கு நடுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்தியா வந்து ஆபரேஷன் செந்தூர்ல வந்து 1.0க்கு அடுத்தது 2.0வா இதை கன்சிடர் பண்ணலாம், அதனுடைய தொடர்ச்சி தான் இவங்க வந்து இந்தியா வந்து போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த லாகூர் விஷயத்துலயா இருக்கட்டும், உள்ள போந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்களாமும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது யாரு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து பாரத பிரதமர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஃபுல் டீடைல்ஸ்லாம் யாரும் சொல்ல வேணாம், ஒரு உத்தேசமா ஒரு யூகமா மட்டும் சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா ஃபுல் டீடைல்ஸ் யாரும் சொல்லாதீங்கன்னா. அதே மாதிரி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தில்லான் அவரோட சீஃப் அவருமே இந்த ஆர்மி போறது வரது இதெல்லாம் வந்து நீங்க வீடியோலாம் எடுத்து போடாதீங்க, அதெல்லாம் வந்து ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான இதுவா போடுது. இதுக்கு நடுவில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க, இந்திய அரசு வந்து ஒரு இது விட்டுருக்காங்க. அதாவது என்னன்னா எச்சரிக்கை, எந்தெந்த இடத்துல அப்படின்னா குறிப்பா ராஜஸ்தான்ல பார்மர், அப்புறம் ஜெய்சல்மர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடத்துல டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் பிகானேர் போன்ற பல இடங்கள்ல வந்து எல்லாமே மூடப்பட்டுள்ளது. அலுவலகங்கள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் எல்லாமே. அதை தவிர வந்து பரீட்சையெல்லாம் தேவையில்லை, தேர்வுகளெல்லாம் ஒதுக்கி விட்டுடுங்க, போஸ்ட்போன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து போர் போர்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் பல வீடியோவில் சொல்லிட்டேன், போர் அப்படின்னாக்க அதனுடைய ஆஃப்டர் எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து சாதாரண கிடையாது. ஏதோ நம்ம மட்டும்தான் வந்து இந்தியா மட்டும் மட்டும்தான் பாகிஸ்தானை தாக்குதல் செய்ய முடியும்னு கிடையாது.
அது மாதிரி இருந்துச்சுன்னா அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். சொல்லலாத துன்பங்களை நம்ம அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் நம்மளாம். சரி, இந்த மாதிரி இப்ப பாகிஸ்தான்ல இதை தவிர இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்கு இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு இந்த ஆர்மி பாகிஸ்தானுடைய ஆர்மி கான்வாய் வந்து போயிட்டு இருந்திருக்கு ஒரு இடத்துல. அது இந்த இடம் வந்து சட்டுன்னு ரொம்ப அது என்ன இடம் அப்படின்னு சொல்லிடுறேன், பலான் அண்ட் கேச் அப்படிங்கிற இடம், ரெண்டு இடத்துல BALAN KECH, இந்த ரெண்டு இடத்துல வந்து அவங்க வெடிபொருள்களால பாகிஸ்தான் ஆர்மியினுடைய கான்வாய், இந்த வண்டியெல்லாம் போயிட்டே இருக்கும்ல, அதுல போயிட்டு இருக்கும்போது ரெண்டு இடத்துல அடிச்சிருக்காங்க. வெடிபொருளை யூஸ் பண்ணி அவங்கள தாக்கியிருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட 14 பாகிஸ்தானிய ராணுவ வீரர்களும் அவங்க கூட அந்த 14 பேர்ல வந்து ஒரு சில சீனியர் ஆபீசர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இறந்து போயிட்டாங்க. இதை பத்தின வீடியோவும் அவங்க வெளியிட்டிருக்காங்க, இதை பத்தின தகவலும் அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து BLA தான், பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தான் பொறுப்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை உறுதிப்படுத்துற மாதிரி ISPR அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அது வந்து என்னன்னா இன்டர் சர்வீசஸ் பப்ளிக் ரிலேஷன் அப்படின்றது பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய ஒரு இது அமைப்பு. இது அவங்களும் வந்து இதை பத்தி ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. ஆமாம், பலூச்சிஸ்தான் வந்து எங்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லாகூர்ல நடந்த இந்த 3 இடத்துலான வெடிபொருள் தாக்குதலையும் ஏர் ஸ்ட்ரிப்பு சேதம் அடைஞ்சது, இது எல்லாமே அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ நடந்திருக்கிறது. இதுக்கு நடுவில் இந்தியாவை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசியிருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய பாராளுமன்ற MP பிரீத்தி பட்டேல் அப்படிங்கிறவங்க. பிரீத்தி பட்டேல் அப்படிங்கிறவங்க வந்து இந்தியாவினுடைய ஆபரேஷன் சிந்தூரை கொஞ்சம் பாராட்டி பேசியிருக்காங்க. அவங்க கூடவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு, பயங்கரவாதிகள் நடத்திய பகல்காவில் நடத்திய தாக்குதல் வந்து மிக மிக மோசமான ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி, அதுக்காக பதிலடி கொடுக்கறதுக்காகவும் அந்த மாதிரி ஒரு பயங்கரவாதிகளுடைய கூடாரங்களை வந்து அதாவது அதை வந்து டிஸ்மேண்டில் அப்படின்னு சொல்றாங்களா, அதாவது அது என்னன்னா அகற்றுவதற்காகவும் இல்லை அதை பத்தின பல முன்னெடுப்புகளை செஞ்சு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய கட்டுமானங்கள், அதாவது ட்ரைனிங் சென்டர்னு சொல்லக்கூடிய எல்லாம் அந்த இடத்துல இருக்கிற கட்டுமானங்களை அகற்றுவதற்காகவும் இந்தியாவுக்கு பரிபூர்ண உரிமை இருக்கு, அவங்க செஞ்சதுல எந்த விதமான தப்பும் கிடையாது அப்படின்னு இப்ப லேட்டஸ்ட் அவங்களுடைய இது வந்திருக்கு. இதை பாராளுமன்றத்திலேயே அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பத்தின செய்திகளும் வந்திருக்கு. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கோடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா தான் தெரியும். 6ஆம் தேதி அக்ரிமெண்ட், இப்ப 8ஆம் தேதி ட்ரூத் சோஷியல்ல ட்ரம்ப் சொல்லியிருக்கிற அக்ரிமெண்ட், இதெல்லாம் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ்ல மிகப்பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணும். அதைத்தான் நம்ம கவனிக்கணும். ஸோ பல கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இது நான் சொன்ன மாதிரி இது வந்து டைனமிக், அதாவது எவ்ரி அவர் ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சில தகவல்கள் மற்ற இதுல வந்து தெரியாத சில தகவல்களை அதனுடைய உள் அர்த்தத்தோட சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியமான பாயிண்ட். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.